அந்த நிக்கிறான் பாரு, அவன் பயங்கரமான சைக்கோ. 10 பேத்த கொலை பண்ணியிருக்கான். 15 பேத்த பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே 3 பேத்த உயிரோட வச்சு எரிச்சிருக்கான்.
எதுக்கு இப்படி எல்லாம் பண்றான்?
ஏன்னா அவன் ஒரு சைக்கோ. இவனை பிடிக்கலன்னு வச்சுக்கோமே, குத்தி போட்டு போய்கிட்டே இருப்பான். இந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோமே, தூக்கிட்டு போயிருவான்.
தூக்கிட்டு போயிருவானா?
நான் தான் சொன்னேன்ல, அவன் சைக்கோ, மோசமான ஆளு.
ஏங்க இப்படிப்பட்ட ஆளு சுதந்திரமா எப்படி வெளியே சுத்துறான்? அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணலையா?
நீ என்ன பேசிட்டு இருக்க? அவனுக்கெல்லாம் பெரிய அரசியல் செல்வாக்கே இருக்கும், அதனால ஆளு இப்படி சுத்திட்டு இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ பார்த்துக்கோங்க, ரொம்ப முரட்டுத்தனமான ஆளு அவன். எப்போ என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது, செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பான். நீங்கள்லாம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க, ஜாக்கிரதை. அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். வாசுதனை போவோம்.
மா இந்தாம்மா, இந்தாம்மா.
ஐயோ.
தம்பி தம்பி, பேக்ரவுண்ட் சார். தம்பி.
அண்ணே அண்ணே, நான் இல்லைண்ணே.
எதுக்கே என்ன பார்த்து பயந்து ஓடுறீங்க?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே. உனக்கு இப்போ என்ன தானே வேணும்?
ரொம்ப நேரமாக கஷ்டப்படுறேன்டா. பாத்ரூம் எங்கடா இருக்கு?
ஏனே நானும் இந்த ஊர்ல தானே இருக்கேன், நான் பார்த்தது இல்லை இருந்தால.
நான் மட்டும் பார்த்துருக்கேனா? வாய்க்கு வந்து அடிச்சு விட வேண்டியதுதான். ஒருத்தனை பற்றி ஒருத்தனுக்கு தெரியலனா நாம் என்ன வேணாலும் சொல்லலாம், நம்பிடுவாங்க.
உறுதிப்படுத்தப்படாத தகவலை நம்புறது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும், சில சமயங்களில் ஆபத்தையும் விளைவிக்கும்.